இது உங்களுடைய சிங்கப்பூர் முதல் புத்தக கடை பயணமா?
உண்மையா சொல்லணும்னா ஒரு 15 வருடம் முன்னாடி நம்ம ஒரு தடவை புத்தக கண்காட்சி போட்டிருந்தோம். அப்ப இருக்கிற கழகத்துல நம்ம வந்து இணைஞ்சு ஒரு தடவை செஞ்சிருந்தோம். அதுக்கப்புறம் நீண்ட இடைவெளிக்கு அப்புறம் இப்பதான் நம்ம வந்து கொஞ்சம் கூட புத்தகங்களோட எடுத்துட்டு இதான் முத முறையா நம்ம வந்திருக்கோம். அப்படி
குயில் புத்தகங்கள் இங்க சிங்கப்பூர்ல மாணவர்கள் வாசிச்சுட்டு இருக்காங்களா? அவங்களுக்கு கிடைக்குதா?
குயில் புத்தகத்தை சிங்கப்பூர்ல தனிப்பட்ட முறையில சப்ஸ்கிரைப் பண்ணி வாங்குறவங்க உண்டு. இப்ப நாங்க சிங்கப்பூருக்கு இதை டைரக்டா கொண்டு வரதுக்கு வந்து ஏற்பாடு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த வருஷத்துக்குள்ள எப்படியாவது இதை கொண்டு வந்து சேர்த்துருவோன்றதை நம்புறோம்.
சிங்கப்பூர் 60ஆம் ஆண்டு இந்த 3 நாள் புத்தக கண்காட்சி எப்படி உங்களுக்கு இருந்துச்சு?
உண்மையா சொல்லணும்னா எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இங்க உள்ள மக்கள் இங்க வாசிக்கிறத பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாவும் இருக்கு. தமிழுக்கான ஈடுபாடு வந்து இந்த நாட்டுல உண்மையிலே கூட கேள்விப்பட்டிருக்கேன் இங்க சிங்கப்பூருக்கு வர மாதிரி. பட் வந்து இங்க மக்களை பார்க்கும்போது எங்களுக்கு இந்த 3 நாளுமே அதை நாங்க நினைச்சு ஒரு ஒரு மக்களும் ஒண்ணு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருக்காங்க எல்லாருமே. அண்ட் ரெண்டாவது வாசிக்கிற ஆர்வம் ரொம்ப, இது சொல்லாமான்னு இல்லை, ரொம்ப சின்ன பொண்ணு கூட இலக்கியத்தை பத்தி ஆர்வமும் அந்த இலக்கியத்தை சம்மந்தப்பட்ட புத்தகம் கரெக்டா டைட்டிலோட சொல்றது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு, சந்தோஷமாவும் இருக்கு பாக்குறதுக்கு.
நன்றி.